இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இதே மாதிரியான அழகான தெராசோ வேலைகளை நீங்களும் செய்து கொள்ள முடியும். இலங்கையில் எந்த இடமாக இருந்தாலும் இலங்கையில் இருக்கிற உங்களுடைய வீடுகள், அதே போல் கடைகள், திருமண மண்டபங்கள், கோவில்கள் அப்படி என்று சொல்லி இதை போல அழகாக நீங்கள் உங்களுக்கு பிடித்த போல தராசோ வேலைகளை செய்து கொள்ள முடியும். மிக மிக மலிவான கட்டணத்தில், இலங்கையிலே எங்கேயும் இல்லாத மிக மிக மலிவான கட்டணத்தில் இதை போல தராசோ வேலைகளை நீங்கள் செய்து கொள்ள முடியும். ஏற்கனவே நீங்கள் தராசோ வேலை செய்திருக்கிறீர்கள் அப்படி என்று சொன்னால் அந்த தராசோக்களை நீங்கள் பொலிஷ் பண்ணணும் அப்படி என்று சொன்னாலும் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி இவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். இலங்கையினுடைய அனைத்து பகுதியிலையும் நீங்கள் இருந்து கொண்டு இவர்களுடைய சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ இதில் கீழே விழுந்து கொண்டிருக்கிற இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு நார்மல் கோலூடாகவோ அல்லது வாட்ஸ்அப் ஊடாகவோ நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய தராசோ வேலைகள் சம்பந்தப்பட்ட முழுமையான விளக்கத்தினை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த விடயத்தை நீங்கள் தெரியப்படுத்துங்க. அவர்களும் இந்த விவரத்தை பயன்படுத்திக் கொள்ளட்டும். நன்றி, வணக்கம்.